உயிர் கலை வச்சா வெளிநாடு போட்டு வைக்கிறேன் அச்சினியா? ஆ, நல்லா தான் பேசுகிறீங்க, ஆனால் கோட்டை விடுறீங்க. இந்த நொண்டி சொத்து வர பட்டத்தம் இப்போ ராம பாண்டிய வந்து திட்டு அவ்வளோ ஒரு நாளைக்கு நீ தண்ணி போட்டு தான் இங்கே வர. என்ன ஊட்டுப்பா, என்ன ஊட்டுப்பா, கத்தி எடுத்து கொடுறாப்பா.
ஏன்னா காய்ச்சல் இருக்குதுல்ல, சட்டுன்னு ஓடிடும்.
கொஞ்சம் ஜாருங்க.
காட்டு.
என்னை காட்டு.
தெரியுதா? என்னையும் காட்டு.
ஆ அது அது எங்கேயா பார்க்குறாரு.
அப்பா கட் பண்ணிட்டு மொத்தம்
ஆ, இல்லை இல்லை, கரெக்டாக தான் கரெக்டாக தான் கொஞ்சம்
ம்
கட் பண்ண பாத. இவன் ஃபஸ்ட்டு வந்தால் அவன் அடுப்பு பற்ற வைக்க நிறுத்திடுவியா?
கிட்டா
எடு.
கொஞ்சம் வா, கொஞ்சம் கொஞ்சம் வா.
அந்த பக்கம் இது பண்ணலாம். ரொம்ப நல்லா கட்டிக்குது பாரு. ம்.
டேய் பார்த்துக்கோ.
தானே எடுக்கிறா?
ம்
அரிசியில் எதுவும் கிடையாது, பார்க்குறது
அந்த லட்சுமி அக்கா அருமையாக எடுத்துச்சு பாருப்பா வீடியோ. காட்டுறேன்டா காட்டுறேன்டா, மரத்தில் ஏறி அவ்வளோ கஷ்டப்பட்டு
என்ன பத்தல்றா
தென்னை மரத்தில் அருமையாக வந்துச்சுப்பா.
இந்த அடுப்பு வச்சுக்கினே செய்ய மாட்றானுவ. ஏம்பா ஒட்டு மந்திரம் போட்டு இந்த அடுப்புலேயே செய்கிறோம்.
செய்வோம். நம்ம முதலாளி செய்கிறோம், அவனுக்கு என்னப்பா கிடக்குது?
ம்.
அதே வந்து நிற்க கூட அந்த திறமையில அடுப்பு அதை வச்சு செய்கிறோம். நம்ம நிற்க கூட திறமையில அடுப்பு வச்சு நம்ம செய்கிறோம்.
ஆ
அப்போ நம்ம மாதம்.
ம்.